Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு முக்கியமான வீடியோ. ஏற்கனவே வந்து இந்த செம்மணி புதைகுழி சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் அகழ்வு பணிகள் மீண்டும் தொடங்க போது அந்த அதிலே காணப்பட்ட பிணக்குவியல்கள், அதாவது எலும்புக்கூறுகள் சம்பந்தமான கேள்விகள், சர்ச்சைகள் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லி இப்போ இன்னும் ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், அந்த செம்மணியில் புதைக்கப்பட்ட அந்த உடல்கள் இருக்குல்ல, அந்த உடல்களில் ஆடைகளோ ஆபரணங்களோ காணப்படவில்லை. இது ஒரு முக்கியமான ஒரு கருத்துண்டு. ஏன்னு சொன்னால், ஒரு மயானத்திலேயோ இல்லாட்டி வேறு எங்கேயோ எதேச்சியாக ஒரு அழிவிலையோ அந்த உடல்கள் நிலத்துக்குள்ளே போயிருக்குமாக இருந்தால், மூடப்பட்டிருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக ஆடைகள் இருப்பதற்கான ஆதாரங்கள் மிகவும் அத்தியாவசியமாக இருக்கும். அதாவது ஆடை இருந்தது, உடலில் ஆபரணங்கள் இருந்தது என்றதுக்கான ஆதாரங்களும் தடயங்களும் அதில் காணக்கூடிய விதமாக இருந்திருக்கு. ஆனால் இந்த செம்மணி பகுதிகளில் காணப்பட்ட அந்த மனித புதைகுழி, அதாவது எங்களுடைய உறவுகளில் புணமாக்கி எங்களுடைய உறவுகளை பிணமாக்கி புதைக்கப்பட்ட அந்த புதைகுழியில் வந்து அந்த உடல்கள் ஆடையுடன் இருந்தமைக்கான எந்த ஒரு சான்றாதாரங்களும் தடயங்களும் கிடைக்கப்பெறவில்லை. உடலில் ஒரு ஆபரணங்களும் கிடைக்கப்பெறவில்லை. இதற்கு மாறாக கைகள் கட்டப்பட்ட நிலையிலையும் அதை தாண்டி சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு தடயங்கள் கிடைக்கும் முகமாக அமைந்திருக்கு என்று சொல்லி இதுவரைக்கும் நடந்த சம்பவங்கள், நியூஸுகள், ஆதாரங்கள், அறிக்கைகள் மூலம் தெரிவிக்கப்படுகின்றன. இதுக்கங்கால வந்து பண பற்றாக்குறை காரணமாக கொஞ்சம் பின்தங்கி வச்சிருந்தாங்க. நீதிமன்றத்தால் ஒரு கட்டளை ஒன்று வழங்கப்பட்டிருக்கு இந்த புதைக்குழி சம்பந்தமாக. இது ஒரு படுகொலையோ இல்லாட்டி ஒரு இன அழிப்போ, இதை தாண்டி ஒரு சட்டவிரோதமான ஒரு பயங்கரவாத செயல் நடம்பெற்ற ஒரு இடம். அந்த புதைகுழி சம்பந்தமாக அந்த இடத்துல முக்கியமான பாதுகாப்புகள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. எதிர்வரும் குறிப்பிட்ட தேதிகளில், அதாவது 20, 21ஆம் தேதி நினைக்கிறேன், அந்த தேதிகளில் வந்து பணங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு மீண்டும் அந்த இடத்தை சூழ திரும்ப ஒரு ஆராய்ச்சிகளும் தேடல்களும் இடம்பெறும் என்று சொல்லப்படுகின்றது. அது கிடைக்கும் வரைக்கும் அது ஒரு பாதுகாக்கப்பட்ட பிரதேசமாக மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நீதிமன்றத்தால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இனி அந்த இடத்தை மீண்டும் ஆராய்ச்சி செய்யும் போது, மீண்டும் தேடும்போது, மீண்டும் அந்த பணிகள் மேற்கொள்ளும் போது எத்தனை உயிர்கள், ஏற்கனவே போன வீடியோவில் நான் குறிப்பிட்ட மாதிரி ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் குறிப்பிட்ட தகவலின் அடிப்படையில் இந்த செம்மணி பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட புதைகுழிகள், மனித புதைகுழிகள், புனக்குவியல் புதைக்கப்பட்ட புதைகுழிகள் காணப்படலாம் என்று சொன்னால் ஒரு புதைகுழியில் எத்தனை உயிர்கள் என்றால் எத்தனை உயிர்கள் அங்கே இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் ஒரு பதற்றமான சூழ்நிலையும் இது எங்கே போய் முறிய போகுது என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கின்றது. இதுக்கங்கால பல வலைத்தளங்கள்லேயும் பல முகநூல் நண்பர்கள், முகநூல் போராளிகள், இது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் அதை ஒவ்வொரு போஸ்ட்டாக போட்டு போட்டு இப்போ தற்சமயம் இந்தியாவில் உள்ள பிரபல ஊடகங்கள் வரை இந்த ஒரு செயற்பாடு கதைக்கப்படுற விதமாக மாறி இருக்கு. இனி இதற்கங்கால எடுக்கப்படுற நடவடிக்கைகளில் என்னென்ன ஆதாரம் வரப்போகுது? தமிழரின் படுகொலை, அதாவது யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற இந்த கொலைகளுக்குரிய தண்டனை கிடைக்குமா? இந்த புனக்குவியல்களுக்குரிய தீர்வு கிடைக்குமா? இதில் சம்பந்தப்பட்ட அந்த நேரத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படுமா? இதற்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? என்கிற மக்களுக்கு என்ன ஒரு ஆறுதல், என்ன ஒரு தீர்ப்பு, என்ன ஒரு பரிகாரம் என்றே சொல்லலாம், பரிகாரம் கிடைக்கும் என்று சொல்லி பலர் மத்தியில் கேள்வி எழுக்கப்படுகின்றது. அப்போ அடுத்தடுத்த விசாரணைகளையும் அடுத்தடுத்த போக்குகள்லையும் தான் இது சம்பந்தமான விஷயங்கள் இன்னும் வெளியே வரும். இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? இது சம்பந்தமான மேலதிக வீடியோ தேவை, சாரி, இது சம்பந்தமான மேலதிக வீடியோக்கள் தேவைன்னு சொன்னால் Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.